بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. மதிப்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரா வாழ்க்கை வரலாறு தொடர் வகுப்பிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த வகுப்பிலே நாங்கள் ஹஜ்ஜத்துல் வதா, அல்லாஹ்வுடைய தூதருடைய இறுதி ஹஜ்ஜை பற்றியும், அதிலே பிறை ஒன்பது பிறை பத்து ஆகிய தினங்களிலே அவர்கள் ஆற்றிய இறுதி உரைகளை பற்றியும் நாங்கள் விளங்கியிருந்தோம். அதற்கு பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் கடமையை முழுமையாக முடித்துவிட்டு சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய தூதரும் மதீனாவை வந்தடைந்து விட்டார்கள். இப்ப துல்ஹஜ் மாதம் ஹிஜ்ரி பத்தாவது வருடத்திலே இந்த சம்பவம் இடம்பெற்றது. அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு ஒரு படை ஒன்றை தயார் செய்தார்கள். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் தயார் செய்த இறுதிப்படை. குறிப்பாக அந்த காலகட்டத்திலே ரோமர்கள் ஆணவத்தோடும் கர்வத்தோடும் இருந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கும் முஸ்லீம்களுக்கும் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருந்தார்கள். எனவே இவர்களை நோக்கி ஒரு படையை தயார் செய்ய வேண்டும். குறிப்பாக ஷாம், ஈராக் பகுதிகளை முஸ்லீம்கள் கைப்பற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே ஒரு படையை தயார் செய்தார்கள். அந்த படைக்கு தளபதியாக உசா உசாமா இப்னு ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவரை தான் நியமித்தார்கள் தளபதியாக. அப்போது அவருக்கு வயது பதினெட்டு அல்லது பத்தொன்பது வயது தான், ஒரு இளைஞனாக இருந்தார்கள். இவருடைய தந்தை தான் ஸைத் இப்னு ஹாரிசா, உங்களுக்கு தெரியும். அவர் யார்? அல்லாஹ்வுடைய தூதருடைய வளர்ப்பு பிள்ளை. அவர்தான் ஏற்கனவே ரோமர்களுக்கு எதிரான முஅத்தா போராட்டத்திலே தலைமை தாங்கியவர். தலைமை தாங்கி முதலாவது கொல்லப்பட்ட தளபதி அவர். இப்ப உசாமா இப்னு ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக நியமித்தவுடன் அங்கே சலசலப்பு ஒன்று ஏற்படுது. என்னண்டா, அவருடைய தலைமைத்துவத்தை விமர்சனம் செய்யக்கூடிய சிலர் உருவாகிறார்கள்.
அவர் இளம் வயது, பதினெட்டு பத்தொன்பது வயது, பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஏன் இவரை தளபதியாக வைக்கணும்? இது அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த விடயம் தெரிய வந்துவிட்டது. புகாரியிலே இந்த நிகழ்வு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மக்களை எல்லாம் அழைத்து, இவருடைய தலைமைத்துவத்தை நீங்கள் குறை கண்டால் இதற்கு முன்னர் அவருடைய தந்தையுடைய தலைமைத்துவத்தை நீங்கள் குறை கண்டிருப்பீர்கள். இந்த தலைமைத்துவத்தை குறை காண்பது பாவம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் உணர்த்தி விட்டு சொன்னார்கள். அவர் அவர் என்பது இந்த ஸைத் இப்னு ஹாரிசா அந்த படைக்கு தளபதியாக நியமிக்கப்படுவதற்கு தகுதியானவர். இந்த உலகத்திலே நான் விரும்பக்கூடிய மனிதர்களில் அவரும் ஒருவர். அவருடைய மகனாகிய இவரை நான் விரும்புகின்றேன், என்னுடைய விருப்பத்தை பெற்றவர்களுள் இவரும் ஒருவர், அவரைத்தான் நான் உங்களுக்கு தளபதியாக நியமித்திருக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வார்த்தைக்கு பிறகு சஹாபாக்கள் வேறெந்த கதையும் கதைக்கல்ல. எல்லோரும் ஆர்வத்தோடு வந்து அவருடைய படையிலே இணைந்து அவரோடு செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இமாம் இப்னு ஹிஷாம் ரஹிமஹுல்லா என்ற அறிஞர் குறிப்பிடுகிறார், இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பிய அல்லது தயார்படுத்திய கடைசி படை இதுதான். இப்போ இந்த படையை அனுப்பிட்டாங்க. அந்த படை ஒரு மதீனாவில் இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் போயிடுச்சு. ஒரு இடத்தில் அவர்கள் தங்குகிறார்கள். இப்போ மெசேஜ் வருது, அல்லாஹ்வுடைய தூதர் கடும் நோய்வாய்ப்பட்டு விட்டார்கள் சொல்லி ஒரு செய்தி வருது. அதனால் அவர்கள் அல்லாஹ்வுடைய முடிவு வரும் வரைக்கும் அந்த இடத்திலே காத்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தாயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக பொறுப்பெடுத்து முதலாவது செஞ்ச வேலை என்ன தெரியுமா? இந்த படையை ரோமர்களுக்கு எதிராக அனுப்பி வைத்தது. இதான் அந்த வரலாற்று சுருக்கமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஹஜ்ஜத்துல் வதா முடிந்து மதீனாவுக்கு வந்து செய்த ஒரு முக்கியமான வேலை இந்த படையை தயார் செய்த வேலை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் நெருங்கிவிட்டது. அல்லாஹுவை நோக்கி அல்லாஹுவின் புறத்திற்கு அவர்கள் செல்ல போகிறார்கள், பயணம் செய்ய போகிறார்கள். அது உடனடியாக நடந்த நிகழ்வல்ல. ஏற்கனவே அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வார்த்தைகளிலும் தன்னுடைய செயல்களிலும் அதற்கான அறிகுறிகளை வெளிப்படுத்தி இருந்தார்கள். தான் மௌத்தாக போறேன் அல்லது எனக்கு மரணம் நெருங்கிவிட்டது என்பதை அவர்கள் ஏற்கனவே தன்னுடைய அக்வால்கள், வார்த்தைகள், அஃஆல், செயல்கள் மூலமாக அந்த அறிகுறிகளை வெளிப்படுத்தி இருந்தார்கள்.
அதே போன்று சில அல் குர்ஆனுடைய வசனங்களும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதை தெளிவுபடுத்தி கொண்டிருந்தது. அந்த வகையிலே சில அறிகுறிகளை உங்களுக்கு அடையாளப்படுத்துகின்றேன். முதலாவது அறிகுறி அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ் மேற்கொள்றதுக்கு முன்னால ஒரு படைய ஒரு ஒரு முக்கியமான ஒரு சஹாபியை யமனுக்கு அனுப்பி வைத்தார்கள். நீங்க படித்திருப்பீர்கள். சஹாபியோட பேர் ஞாபகம் இருக்கா? யமனுக்கு அனுப்பி வைத்த சஹாபி, யமன் நாட்டுக்கு ஒரு சஹாபி அனுப்பி வச்சாங்க. சில உபதேசங்களை சொல்லி அவரோட நடந்து வழி அனுப்பி வச்சுட்டு வந்தாங்க. ஞாபகம் இல்லையாக்குங்களா? ரைட். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. அடிக்கடி பயான்களில் சொல்லப்பட்டாலும் கொஞ்சம் ஞாபகம் கஷ்டம்தான்ல. முஆத் இப்னு ஜபல் அவருக்கு நிறைய உபதேசங்களை சொல்லி அனுப்பினாங்க. நாங்கள் படித்தோம். அந்த உபதேசங்கள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு அவங்க அவர்கிட்ட சொன்ன ஒரு வாசகம் என்னென்றால், யா முஆத் இன்னக அசா அன் தல் அல்லா தல்கானி பஅத ஆமி ஹாதா. இந்த வருடத்துக்கு பிறகு அடுத்த வருடம் நீங்கள் என்னை சந்திக்க மாட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன்னு சொன்னாங்க. அடுத்த வருடம் நீங்க இதே மாதத்துல என்ன சந்திக்க முடியாது. நீங்க அப்படி வந்தாலும் என்னுடைய இந்த மஸ்ஜிதையும் என்னுடைய கபரையும் தான் கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். மஸ்ஜிது நபவியையும் என்னுடைய கபரையும் கடந்து செல்ல வேண்டி வரும் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹிஜ்ரி பத்தாவது வருடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள். அவங்களோட வார்த்தையின் மூலமாக அவர்கள் வெளிப்படுத்தி ஒரு அறிகுறி அது. இதை கேட்டவுடன் அந்த சஹாபிக்கு எப்படி கவலை வந்திருக்கும்? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை தான் பிரிய போகிறேன் என்று நினைத்து கடும் கவலைப்பட்டார்கள். ஆனாலும் அவர்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு யமனிலே வழங்கப்பட்டிருந்தது, தாவா செய்கிற பொறுப்பு. அந்த பொறுப்புக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதரை பிரிந்து அவர்கள் போனார்கள் என்பதை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். இது முதலாவது ஒரு அறிகுறியாக நாங்கள் அடையாளப்படுத்த முடியும். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, அந்த ஹிஜ்ரி பத்தாவது வருடத்தில் வந்த ஒரு ரமலானுடைய மாதம். இந்த ரமலானுடைய மாதத்திலே உங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு ரமலானிலும் எத்தனை நாட்கள் யாத்திகாஃப் இருப்பார்கள்? ஒவ்வொரு ரமலான்லையும் எத்தனை நாட்கள் யாத்திகாஃப் இருப்பாங்க?
பத்து நாட்கள் மறந்துட்டாங்க ரமலான் முடிஞ்ச உடனே. வளமையா பத்து நாட்கள் இருப்பாங்க வளமையா, அதுவும் கடைசி பத்துல இருப்பாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் மரணிப்பதற்கு முதலாவது வந்த வருடம், அந்த பத்தாவது வந்த ரமலான் மாதத்தில் மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் இருபது நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். இது அல்லாஹ்வுடைய தூதம் தூதருடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதற்கான ஒரு அறிகுறியாகவே உலமாக்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். குறிப்பாக இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅ்தகிஃபு ஃபி குல்லி ரமலான் அஷரத ஐயாம். அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு ரமலானிலும் பத்து நாட்கள் யஅதி அவர்கள் மரணிக்கின்ற அந்த வருடத்திலே, அதாவது அடுத்த வருடத்தில் மௌத்தாகிறாங்க, அந்த வருடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் இருபது நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்ற செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதற்கு இமாம் ஜர்கானி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்லுகிற போது, இது அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதற்கான ஒரு அறிகுறியாக அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். இது ஒரு அறிகுறி. இன்னொரு அறிகுறி ஒன்று இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆன் படிப்படியாக அருளப்பட்டு கொண்டது. குர்ஆன் எப்படி அருளப்பட்டுச்சு? படிப்படியாக, கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடங்கள். முதலாவது வானத்தில் உள்ள பைத்துல் இஸ்ஸா என்ற இடத்தில் அல்லாஹு தாலா ஒரு லைலத்துல் கத்ரிலே முழு குர்ஆனையும் இறக்கி வைத்து விட்டான். அதைத்தான் அல்லாஹு தாலா இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்தில் கத்ர் என்று சொல்றான். பிறகு முதலாவது வானத்தில் உள்ள பைத்துல் இஸ்ஸா என்ற இடத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடங்கள் அல் குர்ஆன் படிப்படியாக அருளப்பட்டு கொண்டே இருந்துச்சு. தேவைக்கேற்றவாறு அந்த சம் சந்தர்ப்பங்கள் சம்பவங்களுக்கு ஏற்ற அடிப்படையிலே அது அருளப்பட்டு கொண்டே இருந்துச்சு. இப்போது ஒவ்வொரு வருடத்திலும் ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அந்த வருடத்தில் அருளப்பட்ட அனைத்து அல் குர்ஆன் வசனங்களையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஓதி காட்டுவார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஓதி காட்டி அந்த விடயத்தை பாராயணம் செய்து கொள்வார்கள். இது ஒரு நடைமுறை, இப்படித்தான் இருந்து வந்துச்சு. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மரணித்த அந்த வருடத்துக்கு முன்னர் வந்த அந்த மாதத்தில் மட்டும், அது ரமலான் மாதத்தில் இரண்டு தடவைகள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல் குர்ஆனை ஓதி காட்டி பாராயணம் செய்து கொண்டார்கள்.
இது அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதற்கான ஒரு அறிகுறி. அந்த வருடத்திலே, அந்த ரமலான் மாதத்திலே அனைத்து குர்ஆனுடைய வசனங்களை என்னண்டா, குர்ஆன் என்பது படிப்படியாக அருளப்பட்டுச்சு. நாம் இன்றைக்கு ஓதுறா போல சூறாக்கள் சூறாக்களாக அருளப்படலை. அப்ப எந்த வசனத்துக்கு பின்னால் எந்த வசனம் வரணும், எந்த சூறாவிலே எந்த வசனங்கள் இடம்பெற வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா கற்றுக் கொடுக்கிறான். அப்ப கடைசியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அந்த விடயங்களை இரண்டு தடவைகள் முழுமையாக கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரும் அவருக்கு அதை ஓதி காட்டினார்கள். இது நடைபெற்றது அல்லாஹ்வுடைய தூதர் மரணிப்பதற்கு முன்னர் வந்த அந்த ரமலானிலே இரண்டு தடவைகள் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அந்த ஹதீஸ் இது வந்துகிட்டு புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியிலே இந்த விடயம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் இதை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சொல்லுகிறார்கள். சொல்லுகிற அதே நேரத்திலே சொல்லுகிறார்கள், இப்படி வந்தது அவங்க சொல்றாங்க என்றால், வலா அரா அல் அஜல இல்லா கதிக்தரப, என்னுடைய அஜல் நெருங்கி விட்டது என்பதைத்தான் நான் கருதுகிறேன் சொன்னாங்க. ஃபாத்திமாவிடத்திலே சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல்லாஹுவை பயந்துகொள், நீ பொறுமையோடு இருந்து கொள் என்று சொன்னார்கள். நான் உனக்கு முந்தி மௌத்தாயிருவேன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தாகிற போது அவருடைய பிள்ளைகளில் உயிரோடு இருந்தவர் யார்? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மட்டும்தான். அவர்கள் மௌத்தாகி ஆறு மாதங்களுக்கு பிறகுதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மௌத்தாகிறார்கள். அது அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சந்தர்ப்பத்திலே சொல்றாங்க, நான் உனக்கு முந்தி மௌத்தாயிருவேன், அதே நேரத்தில் நீ அல்லாஹ்வை பயந்து கொள், பொறுமையாக இருந்து கொள். இந்த வருடத்திலே ஜிப்ரீல் என்னிடத்தில் இரண்டு தடவை வந்திருக்கிறார், இது என்னுடைய அஜல், என்னுடைய மரண வேளை நெருங்கிவிட்டது என்றே நான் கருதுகிறேன் என்று சொன்னார்கள். இதுவும் ஒரு அறிகுறியாக நாங்கள் அடையாளப்படுத்தலாம். அடுத்த அறிகுறி அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் படித்த ஹஜ்ஜத்துல் வதா. ஹஜ்ஜத்துல் வதாஇலே அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு செய்த உபதேசங்களில் ஒரு விடயம், குறிப்பாக அந்த அறுத்து பலியிடுகிற அந்த நாளில் பத்தாவது நாளிலே அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு உபதேசம் சொல்லுகிற போது சொன்னார்கள், மக்களே, என்னிடமிருந்து இந்த ஹஜ்ஜு செய்கிற வணக்க முறைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அவர்களுக்கு ஒரு ஒரு மெசேஜை சொல்றாங்க, ஃபஇன்னி லா அதிரி லஅல்லி லா அஹஜ்ஜு பஅத ஹஜ்ஜி ஹாதி, இந்த ஹஜ்ஜுக்கு பிறகு நான் ஹஜ்ஜு செய்ய மாட்டேன் என்று கருதுகிறேன் சொன்னாங்க. எனவே இந்த ஹஜ்ஜிலிருந்தே நீங்கள் ஹஜ்ஜு செய்யக்கூடிய முறைகளை எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்திலே வைத்து முன்னறிவிப்பு செய்கிறார்கள். அந்த வார்த்தையின் மூலம் நான் மௌத்தாக போகிறேன் என்ற விடயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்திலே அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள்.
அதுபோல இதோடு சேர்த்து இரண்டு அல் குர்ஆன் வசனங்கள், குறிப்பாக நாங்கள் கடந்த வகுப்புகளிலே படித்த ஒரு அல் குர்ஆன் வசனம் தான். என்ன வசனம் ஞாபகம் இருக்க தமிழ்ல? இன்றுடன் உங்கள் மார்க்கத்தை நான் பூர்த்திப்படுத்தி விட்டேன் என்ற வசனம். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. பெரும்பாலான அறிஞருடைய கருத்துப்படி இது இறுதி ஹஜ்ஜிலே வைத்துதான் இந்த வசனம் அருளப்பட்டதுன்னு சொல்றாங்க. இப்ப இந்த வசனம் கூட அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதை நமக்கு சுட்டி காட்டுகின்ற வசனம். ஏண்டா இன்றோடு இந்த மார்க்கத்தை நான் பூர்த்திப்படுத்தி விட்டேன். இந்த வசனத்தை கேட்டு ஒரு நபித்தோழர் அழுதார்கள் என்று படித்தோம். யார் அவர்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏன் அழுதார்கள் அவர்கள்? ஒவ்வொரு நாளும் மார்க்க விடயத்தில் நாங்கள் புதிது புதிதாக அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்து கேட்டு படித்துக் கொண்டே இருந்தோம். இதோடு மார்க்கம் பூர்த்திப்படுத்தப்பட்டு விட்டால் பூர்த்திப்படுத்தப்பட்ட ஒன்றில் குறைவு ஏற்பட்டுவிடும், மக்கள் குறைத்து விடுவார்கள் என்று நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள். இப்ப இந்த ஒரு வசனமும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அதுபோல குர்ஆனிலே இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக் வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா. இந்த அல் குர்ஆனுடைய அத்தியாயம் ஒரு சின்ன ஒரு அத்தியாயம் நமக்கு தெரியும். இது எப்போது அருளப்பட்டது என்பதில் அறிஞர்களுக்கு மத்தியிலே பல கருத்துக்கள் காணப்படுகின்றன. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வசனம் இறுதி ஹஜ்ஜில் வைத்து அருளப்பட்டது என்று சொல்கிறார்கள். அல்லாஹு அலம். இன்னும் சிலர் வேறு வேறு சந்தர்ப்பங்களில் அருளப்பட்டதாக சொல்லுகிறார்கள். ஆனாலும் இந்த அத்தியாயம் கடைசி கட்டத்திலே அருளப்பட்ட ஒரு அத்தியாயம். இதனுடைய கருத்து என்ன? இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், என்ன கருத்து? அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வருகின்ற போது. அந்த ஃபத்ஹ் என்பது ஃபத்ஹு மக்கா என்று அதிகமான உலமாக்கள் சொல்கிறார்கள், மக்கா வெற்றி. வரஐ தன்னாச யதுஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, என்ன கருத்து? அல்லாஹ்வின் மார்க்கத்தில் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீ காண்பீர். கடைசி ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், உன்னுடைய ரப்புடைய புகழை கொண்டு நீ தஸ்பீஹ் செய்து கொண்டே இரு. வஸ்தக்ஃபிர்ஹு, அவனிடத்திலே நீ பிழை பொறு பிழை பொறுக்க தேடு. இன்னஹு கான தௌவாபா, நிச்சயமாக அவன் தௌபாவை அதிகம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன்.
இந்த வசனம் வந்தபோது ஒரு சபை கூடுகிறது. அந்த சபையிலே மிக பெரும் சஹாபாக்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறார்கள். பத்ரில் கலந்து கொண்ட முஹாஜிர்கள், அன்சாரிகள் என்ற மிக பெரும் சஹாபாக்கள், வயது கூடிய சஹாபாக்கள். அந்த சபையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு அப்பாஸையும் அழைக்கிறார்கள். அவர் அழைக்கப்படுகிற போது அந்த சபையில இருந்த சிலருக்கு ஒரு தர்ம சங்கடம் ஏற்படுது. இவர் வயதில் எங்களுக்கு மக்கள் இருக்கிறாங்க, இவர் எங்களோட வந்து இருக்கிறாரு என்ற ஒரு சங்கடம் உண்டு. அப்ப அந்த டைமில் அவர் தான் உமர் அலி அவர்களை உமர் அலி அவர்கள் தான் அவரை அழைத்தது. உமர் அலி அவங்க கேட்குறாங்க, இந்த அல் குர்ஆன் வசனத்திலிருந்து நீங்கள் என்னத்தை விளங்குறீங்கன்னு கேட்டாங்க. அப்ப கொஞ்சம் பேர் அமைதி அடைஞ்சாங்க, கொஞ்சம் பேர் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய வெற்றி வருகிற போது நாங்கள் அதிகம் தஸ்பீஹ் செய்யணும், அதிகம் இஸ்திக்பார் செய்யணும் என்ற ஒரு நேரடியான விளக்கத்தை சொன்னார்கள். நேரடியான விளக்கம் அதான். நம்முடைய வாழ்க்கையில அதிகமான உதவிகளும் அதிகமான வெற்றிகளும் வருகிற போது நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு தஸ்பீஹ் செய்யணும், அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்யணும். பெருமை அடையக்கூடாது, அகங்காரம் கொள்ளக்கூடாது. இப்ப ஏதாவது தேர்தலில் வெற்றி அடைஞ்சா என்ன செய்வாங்க நம்மடாக்கள், முஸ்லிமாக்கள்? பட்டாசு கொளுத்து ஊரெல்லாம் ஊர்வலம் செய்வாங்க. அதுவல்ல அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லியிருந்த முறைப்பாடு முறை. அதை அவர்கள் சொன்னார்கள். உடனே உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இப்னு அப்பாஸிடத்தில் அவருடைய விளக்கத்தை கேட்டாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வசனம் அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதை தெளிவுபடுத்துகின்ற ஒரு வசனம் என்று சொன்னாங்க. அப்போது உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், இந்த விடயத்தை தான் நானும் அறிந்து கொள்கிறேன் என்று சொன்னார்கள். இது இப்னு அப்பாஸுடைய இந்த குர்ஆனிலே அவர்கள் கொண்ட விளக்கத்திற்கான ஒரு அடையாளமாக உலமாக்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். அப்ப இந்த சூரா என்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதை நமக்கு அடையாளப்படுத்துகின்ற அறிவிக்கின்ற ஒரு சூரா. இந்த சூரா இறங்கியதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய ருக்கு சுஜூதுகளிலே எல்லாம் ஒரு துவாவை அதிகம் ஓதுகிறார்கள். என்ன துவா அது? சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்ற துவா. நம்ம வளமையா ருக்கூல ஓதுற என்ன வளமையா? ருக்கூல என்ன துவா ஓதுவீங்க நீங்க எல்லாரும்? சுபஹான ரப்பியல் அலீம் என்று ஓதுவீங்க. சுஜூதுல சுபஹான ரப்பிக்க ரப்பியல் அலா என்று ஓதுவீங்க. இதுல என்ன சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர்? சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்று ஓதினாங்க. இது ருக்கூலையும் அதிகம் ஓதினார்கள், சுஜூதிலையும் அதிகம் ஓதினார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த வசனங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதை நமக்கு அடையாளப்படுத்துகின்றது. அதற்கு பிறகு அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் இப்ப முஹர்ரம் ஆரம்பிச்சுட்டு ஹிஜ்ரி பதினொன்று முஹர்ரம் மாதம் முதலாவது மாதம். அடுத்த மாசம் என்ன?
முஹர்ரத்துக்கு பிறகு என்ன? சஃபர். சஃபர் தானே? நல்ல. இப்போ சஃபர் மாதத்தை நம்முடைய சில மார்க்க தெளிவில்லாத முஸ்லீம்கள் என்ன மாதம்னு சொல்லுவாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் நோய்வாய்ப்பட்ட மாதம், அந்த மாதத்தில் எந்த நல்ல காரியமும் செய்யப்படும்னு சொல்லுவாங்க. சிலாக்கள் பழையாக்கள் சொல்லுவாங்க, நைனார் முடங்கடந்த மா முடங்கடந்த மாதம் தானே, அவங்க முடங்கி போய் வீட்டுக்குள்ளே கிடந்த மாசம்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது இஸ்லாத்தில். ரைட். அப்போ சஃபர் மாதத்துடைய ஆரம்ப வாரம், முதலாம் வாரம். இப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், உஹத் போராட்டத்திலே கொலை செய்யப்பட்ட உஹது போராட்டத்திலே கொலை செய்யப்பட்ட ஷஹீதுகள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு போறாங்க. போய் அந்த சஹாபாக்களை எப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கிறவர்களிடத்திலும் மரணித்தவரிடத்திலும் ஒரு பிரியாவிடை செய்கிற ஒரு நிகழ்வு போன்றுதான் எங்களுக்கு விளங்கியது. அவர்கள்ட்ட போய் அவடத்தை சில அறிவிப்புகளில் வருகிறது, தொழுகை நடாத்தி பிரார்த்தனை செய்து இஸ்திக்பார் செய்தார்கள் என்று வருகிறது. இமாம் இப்னுல் ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற போது சொல்கிறார்கள் என்னென்றா, அல்லாஹ்வுடைய தூதர் போய் அவர்களுக்கு இஸ்திக்பார் பிரார்த்தனைகளை செய்திருப்பார்கள், ஏன்னா ஷஹீதானவர்களுக்கு தொழுகொண்டு இல்லதானே என்ற கருத்து அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹு ஆலம். அப்ப அவடத்து போய் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செய்கிறார்கள், இஸ்திக்பார் செய்து. அதை சஹாபாக்கள் சொல்லுகிற போது அவர் ஒரு பிரியாவிடை செய்கிற நிகழ்வு போன்றுதான் எங்களுக்கு விளங்கியது. அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து மிம்பரிலே ஏறி எங்களை நோக்கி ஒரு உபதேசம் செய்தார்கள். உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த உபதேசத்தை பற்றி சொல்லுகிறார்கள். அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு பிறகு, உஹது யுத்தம் நடந்து எட்டு வருஷத்துக்கு பிறகு அந்த இடத்துல போய் அந்த மக்களுக்காக வேண்டி அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள், இஸ்திக்பார் செய்திருக்கிறார்கள். மிம்பரில் ஏறி சொன்னார்கள், மக்களே, நான் உங்களை முந்தி விடுவேன் என்று சொன்னார்கள். அதாவது நான் உங்க எல்லாரையும் விட முந்தி போய் விடுவேன், அதாவது மௌத்தாகி விடுவேன் என்று சொல்லிட்டு சொன்னாங்க. உங்கள் விடயத்துக்கு நான் ஷஹீத், சாட்சியாளனாக இருக்கிறேன். இந்த இடத்தில் இருந்து கொண்டே எனக்கு வாக்களிக்கப்பட்ட ஹவுலுல் கௌசரை நான் பார்க்கிறேன் என்று சொன்னார்கள். இந்த மிம்பரில் இருந்து கொண்டே எனக்கு வாக்களிக்கப்பட்ட ஹவுலுல் கௌசரை நான் பார்க்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவரிடத்தை சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஒரு உபதேசம் சொன்னார்கள், எனக்கு பின்னர் நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து முஷ்ரிக்குகளாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று நான் பயப்படலை. அந்த விடயத்தை நான் பயப்படல.
ஆனால் நீங்கள் எல்லோரும் இந்த உலகத்திற்காக சண்டை பிடித்து நீங்கள் பிரிந்து சென்று விடுவீர்கள் என்பதை தான் பயப்படுகிறேன் சொன்னார். முன்னறிவிப்பு, இந்த உலகத்துக்காக நீங்கள் சண்டை பிடிச்சு அதற்காக நீங்கள் பிரிந்து விடுவீர்கள். ஏற்கனவே அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்னாங்க, நீங்க உங்களுக்குள்ள பிரச்சனைப்பட்டு ஒருவர் மற்றவருடைய பிடரியை வெட்டக்கூடிய ஒரு வழிகாட்டுக்குள் நீங்கள் போய்விட வேண்டாம் என்று சொன்னார்கள். அந்த விடயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப திரும்ப வலியுறுத்தி இருக்கிறார்கள். நீங்க உலகத்துக்காக சண்டை பிடிப்பீங்க, அதற்காக பிரிந்து போய்விடுவீர்கள் என்பதைத்தான் நான் பயப்படுகிறேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மிம்பரில் வைத்து அந்த உபதேசத்திலே சொன்னார்கள். இது புகாரியிலே வருகிறது. இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய உக்பா இப்னு நாஃபி ரலி அவர்கள் சொல்கிறார், உக்பா இப்னு ஆமிர் ரலி தூதரை நான் மிம்பரிலே கடைசியாக கண்ட ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்ப இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதற்கான சில அறிகுறிகளாக நாம் அடையாளப்படுத்த முடியும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே அல்லாஹ்வுடைய தூதர் நோய்வாய்ப்பட்டு அந்த நோய்வாய்ப்படுகிற போது என்ன என்ன நடந்தது என்பதை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் விளங்கிக் கொள்ள முடியும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.